வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஏழு மணிலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள எடுத்தேன். நேற்று நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் எந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருந்தாங்களோ அதுக்கு டபுள் மடங்காக தான் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்காங்க. நேற்று ஒம்பது முப்பதுக்கு எடுக்கும்போது தான் நூறுரூவா தரிசன வரிசை கருணை கடலை கந்தா போச்சு அந்த போர்டு வரைக்கும் வந்திருந்தது. இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு நான் வீடியோ எடுக்கும்போதே பக்தர்கள் தரிசன வரிசை அந்த போர்டு கிட்ட நெருங்கிட்டாங்க. இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு காலையில் வந்தவங்க ஒரு மூன்றரைலேருந்து நாலு மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துருப்பாங்க. அதாவது அதிகாலை நான்கு மணிக்கு நட திறந்திருக்கும். அந்த டைம் வந்தவங்க ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ள சாமி பார்த்துருப்பாங்க. இதற்கப்புறம் வரக்கூடிய பக்தர்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். ரெண்டு தரிசன வரிசையும் சேர்த்து தான் சொல்றேன். பொது தரிசன வரிசையிலையும் அதே அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருக்காங்க. அதனால ரெண்டு தரிசன வரிசையிலையும் இன்னைக்கு தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது எட்டு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். வள்ளி குகை ஓப்பன் பண்ணாங்க. இப்போ மறுபடியும் ஒரு சில பணிகளுக்காக வள்ளி குகை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வள்ளி குகை க்ளோஸ்ல தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வீடியோவை திருச்செந்தூர் முருகன் கோவில் உயர் அதிகாரிகள் யாராவது பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். கழிப்பறைகள்ல சரியா தண்ணீர் வர மாட்டேங்குது அப்படின்னு பக்தர்கள் சொல்றாங்க. நாங்களுமே நேரடியாக போய் யூஸ் பண்ணோம், சரியா தண்ணீர் வர மாட்டேங்குது. அதே மாதிரி தரிசன வரிசையில இன்னும் கொஞ்சம் தண்ணீர் வசதி அதிகமாக ஏற்படுத்தி கேட்குறாங்க. அதாவது குடி தண்ணீர் வசதி. எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வெயிலுக்குள்ளெல்லாம் நின்று தரிசனம் பார்க்குறோம். அதற்கு குடி தண்ணீர் வசதி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு பக்தர்கள் வேண்டுகோள் வைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாத எதுவுமே இல்லை. நம்மளை நம்பி வர்றவங்கள நம்ம பார்த்துக்கிட்டா நம்மளை அந்த ஆண்டவன் நல்லா பார்த்துப்பான். மக்களின் இந்த வேண்டுகோளை நிறைவேற்றி கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து தகவலுடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து என்று அன்புடன் நான் உங்கள் அகிலன்.